கத்ரா இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன் இந்த நாளிலே தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசிர்வாதத்தை நாம் சிந்திக்க கருத்து நமக்கு உதவி செய்வாராக அநேக வாழ்க்கையை இன்றைக்கு நிமிர்ந்து நிற்க முடியாதபடிக்கு தலைகுனி வேற்பட்ட ஒரு வாழ்க்கையை பார்க்கிறோம் ஆனால் கர்த்துடைய பிள்ளையே நீ நிமிர்ந்து நிற்க வேண்டியவன் வேதம் சொல்லுகிறதை குறித்து நாம் சிந்தித்தோமானால் சங்கீதத்தின் விஷயம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் சிந்திக்கும் பொழுது அவர்கள் முறிந்து விழுந்தார்கள் நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் யார் முறிந்து விழுந்தார்கள் சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள் அப்படிப்பட்ட உலகத்தின் காரியங்களை அறிந்து தங்களை மேன்மை பாராட்டுகிறவர்கள் முறிந்து விழுந்தார்கள் நாங்களோ நிமிர்ந்து நிற்கிறோம் காரணம் என்ன தேவனுடைய பிள்ளையே நாம் எப்பொழுது தலை குறுகிறோம் என்று சொன்னால் நாம் என்றைக்கு தேவனை விட்டு வெளியேறுகிறோமோ நீதிபரனாக இயேசுவை குறித்து நாம் விட்டு வெளியேறுகிறோமோ அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை தலை குணுவை ஏற்படுகிறது அநேகருக்கு முன்பாக நாம் தலை குனிந்து நடக்கிற ஒரு அனுபவங்கள் காரணம் நம் தெய்வத்தை விட்டு வெளியேறும் பொழுதுதான் ஆனால் நம்முடைய ஆண்டோர் சொல்லுகிற நான் உங்களை நிமிர்ந்து நடக்க செய்கிறவர் என கண்பான தெய்வ பிள்ளையே ஒருவன் கத்துடைய பிள்ளையை மாறி தேவனுடைய பிள்ளைகளாக மாறின பிற்பாடு சாத்தானுக்கு முன்பாக அவன் தலைகுனிந்து நடப்பது மிக மோசமான ஒரு காரியம் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டியவன் என்று கருத்த சொல்லுகிறார் அநேகர் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறார்கள் அது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை நாம் காண்பதில்லை என கண்பான தெய்வ பிள்ளையே நாம் சிந்திப்போம் என்று சொன்னால் தேவன் சொல்லுகிறார் நீங்கள் குனிந்து நடக்கக்கூடாது என்றைக்கு நாம் தேவனை விட்டு வெளியேறுகிறோம் அன்றைக்குத்தான் நம்முடைய வாழ்க்கை ஒரு தலைகுனிவாக அநேகருக்கு முன்பாக வெக்கப்பட்டு போக்கும்படியான சூழ்நிலைகள் சிந்தித்து பாருங்கள் சவுல் கழுதியை தேடி போனவன் அவனை கர்த்தன் ஆசிர்வதித்து அபிஷேகத்தை கொடுத்து அவன் தேசத்தின் ராஜாவாக மாற்றினார் ஆனால் அவனோ கர்த்தரை விட்டு அவன் தன் வாழ்க்கை இழந்து போன பொழுது அவனுக்கு தலைவு குணிவு ஏற்பட்டது அருமையான தேவ பிள்ளை அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ ஜனமே இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிற நீயே நானும் நிமிர்ந்திருக்க வேண்டும் சத்துருக்களுக்கு முன்பாக நாம் தலை குனியக்கூடாது என்றால் உன்னை அழைத்தவர் மேன்மை உள்ளவர் உன்னை அழைத்தவர் மகிமை உள்ளவர் உனக்காக யாவையும் செய்து முடித்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்த ஒரு பரிசுத்தவான் வைப்பது வல்லமை நிறைந்த ஒரு அபிஷேகம் நம்முடைய தலை குனிவை நிமிர்த்தி வைக்கும் ரட்சிப்பின் வல்லமையை பெற்றுக்கொண்ட கொண்ட உடனே ஜபத்தை கேட்கிற ஆண்டோர் சொல்லுகிறார் நான் ரச்சித்திருக்கிறேன் நீ பிசாசுக்கு முன்பாக துன்மார்க்கு முன்பாக நீ தலை குனியக்கூடாது என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த அபிஷேகம் இருப்பதற்கு காரணமே நீ தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்கு தான் அல்ல லூயா அபிஷேகத்தின் மூலமாய் தெய்வன் உன்னை தலை நிமர செய்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு ஒரு வழி நீ தோல்வியில் இருந்தாலும் தெய்வன் நிலைக்கிறார் வா நான் உன்னை தலை நிமர செய்கிறேன் உன் விழுந்து போன வாழ்க்கையை தூக்கி எடுத்து உனக்கு மீண்டும் ஒரு புது வாழ்வை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காலவில் கர்த்திடத்தில் ஒப்பு கொடுப்போம் கர்த்தாவே நாங்கள் தலை குனிந்து வாழ்கிறவர்கள் அல்ல தலை நிமிர்ந்து வாழுகிறவர்கள் ஆகவே நீர் எங்களோடு கூட இருந்து முதாவினால் எங்களை நிரப்பி எங்களை தலை செய்வோம் என்று சொல்லுவோம் அப்பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசிர்வதிப்பாராக கண்களை ஜெபிப்போம் கிருபை நிறைந்த நல்லா ஆண்டவரை இந்த அதிகால வேலை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் வானம் பூமி மொழிந்து போனாலும் என் வார்த்தை ஒழிந்து போவதில்லை அப்பா அநேகர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள் ஆனால் நாங்களோ உடல் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம் அவர்கள் முழிந்து விழுந்தார்கள் ஆனால் நாங்களோ தலை நிமிர்ந்து நடக்கிறோம் காரணம் எங்கள் ராஜா எங்களை தலைநிமறை செய்ததுக்காய் சோற்றுகிறோம் கத்தாவை ஆசீர்வத்தியம் இந்த கால வேலைக்காய் உமக்கு நன்றி தேவ ரவி தேவ சமாதானம் அன்றுடையை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இறங்கும்படியாய் ஏசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நண்பின் நல்ல பிதாவே அமேன் தேவன் உங்களோடு இருப்பாராக அமேன்